உடம்புல சாமி பேசுற சாமியாடி எப்படி இருக்கணும்? என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா இந்த தேகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடி வரும் மக்கள் அப்படிங்கிறவங்க குலதெய்வ எல்லையில அந்த தெய்வத்தை சுமந்து ஆடுனாலும் அவர்களை எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அந்த தெய்வத்தால நாலு பேருக்கு நல்லது செய்யணும், மேல இருக்கிற சாமி நாலு மக்களை காத்து நிக்கணும்னு நினைக்கிற சாமியாடி பெருமக்கள் குறி சொல்லி வாக்கு சொல்லி மக்களுக்கு நல்லதை சொல்லி வருவாங்க. அப்ப உண்மையான தெய்வம் எப்படி எதையுமே எதிர்பார்க்காத தெய்வம், மக்களோட நலன்களை மட்டுமே முன்னுக்கு வச்சு வாக்கு சொல்லி வர்ற தெய்வத்தை சுமந்து ஒரு சில இடங்கள்ல பணங்களும் பொருட்களும் ஒரு சில அறியாத தெரியாத மனசுல கள்ளங்கபடம் இல்லாம கவலையை மட்டும் மனசுல வலியோட நிக்கிற மக்கள்கிட்ட ஒரு சில ஏமாற்று வேலைகள்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடி நான் சொல்றேன் அப்படின்னா, நான் அருள் வாக்கு சொல்றேன் அப்படின்னா எனக்கு காணிக்க வேணும், கட்டாயம் வேணும். எனக்கு காணிக்க கொடுத்தா தான் அந்த சாமி என்ன, அந்த சாமியவே நம்பி அனுதினமும் அந்த சாமிக்காக நான் ஒரு சேவை செய்யும் போது என் வயிறு, என்னுடைய குடும்பத்தோட வயிறு அந்த இடத்துல நிரம்பணும் அப்படின்னா எனக்கு காசு வேணும், காணிக்க வேணும், யாரும் மறுக்கலை. ஆனா அந்த காணிக்கைய அந்த மக்களா விருப்பப்பட்டு ஐயா இருந்தாங்க அப்படின்னு விருப்பப்பட்டு கொடுத்துச்சு அப்படின்னா அந்த சாமியாடி பரிபூரணமா நாம வாங்கிக்கலாம். ஆனா நாம நீ இதை செய்யு இதை கொடு அப்படின்னு நிர்பந்திக்கிறது தெய்வ மரபு அல்ல, உடல்ல சுமக்கிற சாமியோட குணம் அல்ல அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு உண்மையான பதிவு, ஒரு சான்று. ஒரு எல்லையில முத்தையா இருக்காரு. எப்படி அந்த எல்லை எப்படி இருக்கு அப்படின்னா, அப்படியே முத்தையா இருக்கிற இடம் அப்படின்னா எப்படி பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, வறட்சி இருக்காது, விவசாய நிலங்களா தான் இருக்கும். பெரும்பாலும் விவசாய நிலம்னா பொன் விளையிற பூமியா இருக்கும். அந்த முத்தையா இருக்காரு. அந்த முத்தையா அந்த அந்த அரசாங்கத்தை கட்டி அரசாண்டு வர்றாரு. அந்த முத்தையா பரிபூரணமா ஒரு சாமியாடி மேல, ஒரு வாகனம் மேல, ஒரு குலமக்கள் மேல வர்றாரு. சாமியாடி அவர் மேல சாமி முத்தையா நல்லா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா நிக்கிறார், சத்தியமான தெய்வமா நிக்கிறாரு. அதே சமயம் அந்த சாமியாடி பிறந்த நாள்ல இருந்து வளர்ந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் எப்படி சாமி வந்தாதான் நல்லா இருக்கணும், நல்லா பிறந்த நாள் முதலே அழகான, அதாவது ஆரோக்கியமான நல்ல ஒரு சத்தியமான வழிகளை கடைபிடிச்சு நல்ல எண்ணங்களோட பழக்க வழக்கங்களோட தெய்வ பக்தியோட வந்தவர் மேல அந்த சாமி முத்தையா துடுறாரு. அவரை பரிபூரணமா இறங்கி அந்த இடத்துல வாக்கு சொல்றாரு.
வாக்கு சொல்லி வர்றாரு, சொல்ற வாக்கு பலிக்குது. அப்ப அந்த இடத்துல எப்படியே ஒரு கஷ்டப்படுற மக்க தன்னுடைய துரோகத்தால அன்பு அதிகமா வச்சு ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்து பத்துகள் எல்லாத்தையும் பறி கொடுத்து ஒண்ணுமே இல்லாம நிராகதியா நிக்கிற ஒரு மக்க அந்த சாமியாடிட்ட வருது. அந்த சாமியாடிட்ட எதுக்கு வருது? அருள்வாக்கு கேட்க வருது. அப்ப அந்த இடத்துல எப்படி எல்லாமே அன்பு பாசம் பந்தம் இதை மட்டுமே மனசுல வச்சு அந்த மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு எல்லாத்தையும் எதையுமே நம்பாம இருந்த ஒரு மகனுக்கு அந்த இடத்துல ஏமாற்றம் இழைக்கப்பட்டு, அண்ணன் தம்பிகளே ஏமாற்றம் இழைக்கப்பட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் பறிச்சு அவரை அனாதையா நிக்க வச்சுட்டாங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு? அவருக்கு எதுவுமே கதியே இல்லாம நிற்கும் போது அந்த இடத்துல தெய்வத்தின் மேல அதீத அன்பு கொண்டவர், பாசம் கொண்டவர். அப்ப அவர் என்ன பண்றாரு? இந்த எல்லையில இந்த திசையில முத்தையா சாமியாடி இருக்காரப்பா, அவரை போய் பார்ப்போம். அவர்கிட்ட போய் நம்ம எதுவும் கேட்க வேணாம், மனசுல இருக்க கஷ்டங்களை அவர் காலடியில கொட்டிட்டு வருவோம் அப்படின்னு அவர் வர்றார். முத்தையா சாமியாடி சாமியாடி பரிபூரணமா வர்றாரு. பரிபூரணமா எப்படி சல்லடம் கட்டி காலை தண்டை கட்டி தலையில தலப்பா கட்டி நல்லா கோண கொண்டை போட்டு வாய் நிறக்க சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு நெஞ்சு நிறைய சந்தனத்தை அப்படியே மணக்க மணக்க சந்தனமும் ஜவ்வாதமும் அப்படியே நிலமாலை காலில இருந்து கீழே வரைக்கும் நிலமாலை போட்டு பேரழகனா கட்டழகனா கனத்த உடம்பலனா ஆணழகனா அப்படி வீசி அருவா வீசி அப்படியே ஆடி வர்றாரு, அருள்வாக்கு சொல்லி வர்றாரு. அப்ப சொத்தை பறி கொடுத்த அந்த அன்பர் என்ன பண்றாரு? காலில் போய் விழுகிறார். காலில் விழுந்து வாய் திறந்து எதுவும் வைக்கல. ஐயா, அன்பால துரோகத்தால ஏமாத்தப்பட்டேன், சொந்த பந்தங்களால நான் நிராகரிக்கப்பட்டேன், என்னுடைய சொத்து பத்து எல்லாமே போச்சு அப்படின்னு எதையுமே அவர் சொல்லல. அவர் அந்த முத்தையா சாமி ஆடிட்ட அவர் என்ன பண்றாரு? எந்திரா அப்படிங்கிறார். எந்திரிச்சகனா நீயே எதிர்பார்த்து நிக்கிற தீர்ப்பு உனக்கு சாதகமா இந்த காலகட்டத்துல வந்து நிக்க உன் கைக்கு வந்து சேரும்டா போடா அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு வாக்கு சொல்லி அந்த சாமியாடி போயிடுறாரு. அவர் சொன்ன அந்த வாக்கு சொன்ன அதே காலகட்ட நேரங்கள்ல இவருக்கு தீர்ப்பு சாதகமா வந்துருது. தன்னுடைய இழந்த சொத்து பத்துகள் எல்லாமே இவருக்கு திரும்பி இந்த நீதிமன்றத்தின் மூலமாக வந்துருது. இவர் என்ன பண்றாரு? நமக்கு சொன்ன வாக்கு சொன்ன அந்த சாமி, அந்த சாமி கொடுத்த வாக்கு நமக்கு நம்மளுடைய சொத்து பத்தெல்லாம் நமக்கு திரும்ப வந்துருச்சு அப்படின்னு அந்த சாமிக்கு 10 பவுனு கிட்ட நல்லா கை காப்பு, காப்பு எப்படி வெள்ளி காப்பு போடுவாங்கல்ல, வெள்ளி காப்பு ஈய காப்பு, அது மாதிரி அந்த இதுல தங்கத்துல காப்பு 10 பவுன்ல அடிச்சுட்டு போறாரு. நல்லா பெரிய நிலமாலை வாங்கி அந்த சாமியாடியை போய் பார்க்க போகணும் அப்படின்னு போறாரு. போகும்போது அந்த இடத்துல அந்த சாமியாடி இங்க உட்காந்துருக்காரு. அவர் மேல சாமி இல்லை, அருள் இல்லை, வெறும் சாமியாடியே தான் உட்காந்துருக்காரு. அப்ப அந்த இடத்துல அவர் போன நீ ஐயா நீங்க சொன்ன அருள் வாக்குனால எனக்கு நான் இழந்த சொத்து பத்தெல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சு ஐயா, அதனால உங்களுக்கு நான் மரியாதை செய்யணும், இந்த மாலையும் உங்களுக்காக இந்த அடியனோட சிறு காணிக்கை இந்த காப்பை உங்க கையில அணியணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த சாமியாடி ஏற இறங்க பார்த்துட்டு, ஏப்பா ஏய் என்ன நினைச்சுக்கிருக்கு நீ என்னைய, உங்ககிட்ட பேசுனது நான் இல்லடா, என் மேல இருக்கிற சாமி, என் மேல இருக்கிற சாமி உள்ள இருக்கு போ, அந்த சாமிக்கு நீ கொண்டு வந்த மாலையை போடு, நீ என்ன செய்யணுமோ செய்ய அப்படின்னு உள்ள இருக்கிற சாமி என் மேல வந்த சாமிக்கு போய் செஞ்சுட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த சாமியாடி அவர் கொடுத்த அவர் கொண்டு வந்ததை நிராகரிக்கிறாரு. அந்த மாலையும் மரியாதையும் அந்த தங்க அந்த நகையில செஞ்ச அந்த பொன் காப்பையும் நிராகரிக்கிறாரு. எப்படி எனக்கு செய்யாத உனக்கு வாக்கு சொன்னது நான் இல்லை, என் மேல இருக்கிற சாமி இந்த எல்லையில உள்ள இருக்கான், போ போய் நல்லா மனசார கும்பிட்டு நீ என்ன செய்யணுமோ அவருக்கு செஞ்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடி சொல்றாரு. இவருக்கு ஒரே பிரமிப்பு, சரி சொல்லிட்டாரப்பா அப்படின்னு உள்ள போய் நல்லா அந்த மாலை அந்த சாமி முத்தையாவுக்கு நல்லா போட்டு கண்ணழகு பார்த்து அழகு பார்த்துட்டு இருக்கிறத நல்லா ஒரு காணிக்கையை போட்டு போயிட்டாரு. அடுத்து மறுபூச அதே முத்தையா பரிபூரணமா ஒரு மேல நின்று ஆடி வர்றாரு, அருள் வாக்கு சொல்லி வர்றாரு. அருள் வாக்கு சொல்லி வரும்போது அதே அந்த மனுஷன் அதே அந்த கை காப்போட அதே அந்த மாலையோட அந்த இடத்துல முன்னாடி நிக்கிறாரு. இவரு எப்படி அந்த சாமி ஆடியா இல்லாம சாமி பரிபூரணமா அருள் வாக்கு சொல்லி அப்படி ஆடி வரும்போது அதே இடத்துல எந்த இடத்துல வாக்கு சொன்னாரோ அந்த இடத்துல மறிச்சு நின்று அந்த மாலையும் கையில காப்பையும் நின்று அவர் ஒரு பார்வை அப்படியே மகிழ்ச்சியோட அந்த சாமியாடியை பாக்குறாரு. அப்ப அந்த உள்ள இருக்கிற அந்த சாமி அந்த முத்தையா என்ன பண்றாரு, அந்த சாமியாடி பரிபூரணமா அவரை பார்த்து சிரிச்சு ஒரு அழகான ஒரு தோற்றத்தை அவர் முன்னாடி தோற்றத்தை காட்டுன உடனே அவர் கையில இருந்த மாலை வேகமா ஓடி போய் மாலையை போட்டு கையில காப்பை போட்டு விட்டார். அப்ப அந்த சாமியாடி பரிபூரணமா ஏத்துக்கிட்டார். இப்ப அந்த இடத்துல எந்த சாமி ஆடி தான் உடம்புல அந்த சாமி இல்லாம சாமியை சுமக்காம அந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாம என் மேல உனக்கு செஞ்சது நான் இல்லப்பா, என் மேல இருக்கிற சாமி உள்ள இருக்கேன் சாமி அவனுக்கு போய் செஞ்சுட்டு போன்னு சொன்ன அந்த மருளாடி மேல அந்த முத்தையா பரிபூரணமா ஆடி வரும்போது அவர் கொடுத்ததை வாங்கினது யாரு அப்படின்னா அந்த சாமி ஆடி அல்ல, அந்த சாமி அந்த ஆடிக்குள்ள இருக்கிற அந்த ஐயா முத்தையா அவர் பரிபூரணமா ஏத்துக்கிட்டாரு. அவர் ஏத்துக்கிட்டாரு. ஏன் ஏத்துக்கிட்டாரு? அவர் கொடுத்த வாக்கு தான் புள்ள தன்னுடைய வாகனம் சத்தியமான வழியில இருக்க புள்ளைக்கு அவர் கொடுத்த அன்பளிப்பு தான், அந்த முத்தையா கொடுத்த அன்பளிப்பு தான் அந்த சாமியாடிக்கு கிடைக்கப்பட்ட காப்பு. அப்ப இந்த பதிவை எல்லா சாமியாடி பெருமக்களுக்கும் அருள்வாக்கு சொல்ற பெருமக்களுக்கும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் மக்களுக்கு எதையுமே எதிர்பார்க்காம நல்லதைத்தான் செய்யும். நல்ல குணத்தை, எப்படி நல்ல ஆகச்சிறந்த குணத்தை, அள்ளி இறைக்கிற குணத்தை சாமியாடிகளுக்கு கொடுக்கும். அந்த சாமியாடிகள் சரியான சத்தியமான வழியில எதையும் எதிர்பார்க்காம ஏழை வாழைகளுக்கு நல்லது செஞ்சு வந்தாங்க அப்படின்னா அந்த சாமி அந்த சாமி அந்த சாமியாடியை பார்த்துக்கிறோம். நம்ம போய் யாரையும் ஏமாற்றணும், பணம் பறிக்கணும், அவர்களை மோசடி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளுடைய வறுமைக்கு ஏற்ப உடல்ல வர்ற சாமி நமக்கு செய்யும், காலத்துக்கும் செய்யும், அது நிலையானதா இருக்கும். ஏமாற்று வழியில நான் எவ்வளவுதான் நான் சாமியை சுமந்து நான் வாங்கினாலும் என் மேல இருக்கிற சாமிக்கு மரியாதை இல்ல, என் மேல இருக்கிற சாமி என்னைய விட்டு விலகும். கோடியா வந்தாலும் அந்த கோடியானது அந்த மண்ணுல போட்டு புதைக்கிறதுக்கு சமமா என்னை விட்டு ஒரு கணத்துல விலகி போயிடும், நிலைக்க. அதனால இந்த பதிவை சாமியாடி பெருமக்களுக்கு, அருள்வாக்கு சொல்ற பெருமக்களுக்கு, தன்னை சுமந்து நிக்கிற அந்த சாமியோட எண்ணம் எப்படி இருக்கும், அந்த சாமியோட நிலை எப்படி இருக்குங்கிறத பகிர்ந்து கொள்ள இந்த உண்மையான பதிவை சாமியாடிகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.